Hi, good morning உங்கள் எல்லாருக்கும். நம்ம தோட்டம் பற்றி ஒரு வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் எல்லாருக்கும் வீடியோ அனுப்பிச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம தக்காளி செடி மழைக்கு அப்புறம் நல்லா வளர்ந்துருக்கு எல்லாமே. ஸோ எல்லாத்துலேயுமே காய வச்சிருக்கு. அப்புறம் நம்ம மிளகா செடி, நம்ம மிளகா செடிக்கெல்லாம் ஏதோ டிசீஸ் வந்துடுச்சு. ஸோ இப்போ தான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மருந்தடிச்சு ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இதெல்லாம் பீன்ஸ், கத்திரிக்காய், இதெல்லாமே கத்திரிக்காய் தான். கருவே புளிச்சக்கீரை, இதெல்லாம் முள்ளங்கி செடி, இதெல்லாம் நம்ம வெண்டைக்காய், இதெல்லாம் விதைக்காக விட்டுருக்கு. இது ஃபுல்லும் நம்மளோட கொத்தவரங்காய் ஏரியா. இதெல்லாம் நம்ம மொச்சக்கொட்டை, பப்பாயா, இதுவும் புளிச்சக்கீரை. ஸோ இங்கேயும் கத்திரிக்காய், சப்போட்டா, இது கொய்யாக்காய் பிஞ்சு வச்சிருக்கு. இதெல்லாம் நம்மளோட கரும்பு, அகத்திக்கீரை, கருவேப்பிலை, சுண்டைக்காய். அப்புறம் இது நம்ம கொய்யாக்காய் நிறையா பிஞ்சு வச்சிருக்கு. ஓகேவா? இதெல்லாம் முருங்கைக்கீரை, மாதுளம், அப்புறம் வாழை, தக்காளி. இந்த தக்காளி செடி அதுவாக முளைச்சிருக்கு. ஸோ அதனால ரொம்ப வளருது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஓவராலாக இதுதான் இப்போது கார்டனோட ஸ்டேட்டஸ். ஸோ அப்படியே இங்கே வந்தோம்னா இதெல்லாம் ஃப்ளவர் செக்ஷன்ஸ்.
அப்புறம் இது பாலக்கீரை, பீன்ஸ், இது சின்ன வெங்காயம், கேபேஜ், தக்காளி. ஸோ இதெல்லாமும் தக்காளி. ஸோ இங்கே சின்ன வெங்காயம், இதெல்லாம் புளிச்சக்கீரை, இது முள்ளங்கி, தெரியுதா? ம் முள்ளங்கி. அப்புறம் இதெல்லாம் பட்டாணி போட்டிருக்கு. இது நம்ம பந்தல் இப்போது. ஸோ பீர்க்கங்காய், இதோ இங்கே ஒரு பீர்க்கங்காய் பிஞ்சு இருக்குது. அப்படியே வந்தால் இப்போ தான் இங்கே பிஞ்சு வைக்கிது. இதோ இது மிதிப்பாகல் பிஞ்சு வச்சிருக்கு. ஒரு மூணு நாள் எடுத்து சமைச்சேன், இன்னும் மீதியெல்லாம் இல்லை. இது வந்து நம்மளுடைய அவரைக்காய். அப்புறம் இங்கே ஒரு புடலங்காய் பிஞ்சு இருக்குது, இன்னொரு பிஞ்சும் மேலே இருக்குது. இதுவும் பாவக்காய். இது காராமணி. வழக்கம் போல் இது புதினா. இதெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வல்லாரை, இதெல்லாமே கீரை. இதுவும் எல்லாம் சின்ன வெங்காயம். இதெல்லாம் கீழே பால்கனியில் மாட்டியிருந்தது, பக்கத்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்து மேலே மாட்டிட்டேன். அப்புறம் நம்ம வெத்தலை கொடி, நம்ம வெத்தலை இது. அப்புறம் இதெல்லாம் கீரை, புதினா, இதெல்லாம் எடுத்து சமைச்சிட்டு இப்போ வெயிட்டிங். இதுவும் சின்ன வெங்காயம். இதெல்லாம் வந்து அடுத்த சீசனுக்கு ரெடி பண்ணுறதுக்காக தொட்டி க்ளீன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம ரோஸ், இது தூதுவளை, மருதாணி, மஞ்சள். அப்புறம் இங்கே தனியாக ஒரு வெண்டைக்காய் செடி, கருவேப்பிலை. அவ்வளோதான், நம்ம தோட்டம் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? பாய் பாய்.